ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து சாய் உமேஷ். ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவளி நூற்றி இருபத்தி ஒன்று. ஓம் அசேஷபூதகிருத்ஸ்தானவே நமக. ஒன்றுவிடாது எல்லா ஜீவன்களின் இதயங்களிலும் குடிகொண்டிருப்பவருக்கு நமஸ்காரம். நான் எல்லா உயிரினங்களிலும் உள்ளேன். நாய், பன்றி, பூனை, பாம்பு எல்லாவற்றினுள்ளும் உள்ளேன் என்பது பாபாவின் திருவாக்கு. நான் ஈ, எறும்பு ஆகியவற்றிலும் அந்தர்யாமியாக உள்ளேன் என பாபா நானா சந்தோர்கருக்கு ஒரு சமிங்கை செய்து அதன் மூலம் புரிய வைத்தார். அந்த சமிங்கை என்ன? யாருக்குமே தெரியாமல் தான் ஒருவர் மட்டுமே அறிந்து இதயத்தினுள் புதைந்திருந்த ரகசியத்தை நானாவுக்கு அந்த சமிங்கை மூலம் உணர்த்தினார். தம்முடைய இதயத்தில் பாபா குடிகொண்டிருந்தால் எல்லோருடைய இதயங்களிலும் எல்லா ஜீவன்களினுள்ளும் பாபா குடிகொண்டுள்ளார் என்பதை நானா சந்தோர்கர் புரிந்து கொண்டார். எல்லோருடைய இதயங்களிலும் குடிகொண்டிருப்பதால் தான் பாபாவால் ஒரே சமயத்தில் பல பக்தர்களின் மன ஓட்டங்களை அறிந்து அவர்கள் ஒவ்வொருவருக்கும் என்ன பிரச்சனை என்பதை உணர்ந்து தேவையான நிவாரணம் அளிக்க முடிந்தது அவரால். மசூதிக்கு மாலை வேளையில் வந்த ஒரு நாய் பசியோடு வந்திருப்பதை அதன் இதயத்தினுள்ளும் அவர் இருப்பதால் உணர முடிந்தது. லட்சுமி பாயை ரொட்டி தயார் செய்து கொண்டு வரச் சொல்லி அந்த நாய்க்கு அளித்து அதன் பசியை தீர்க்க முடிந்தது. எல்லோருடைய இதயங்களிலும் இருப்பதால் ஒரு பக்தர் பசியோடு வந்தபோது அவருக்கு பால் பேடாக்கள் அளித்தார். ஒரு பக்தர் தனக்கு வசதியான அறை ஒதுக்கப்படவில்லை என்ற எண்ணத்துடன் வந்தபோது பாபா அவருக்கு சாட்டேவாடாவில் தங்க நல்ல அறையாக ஒதுக்கி கொடுக்கும்படி பாபா செய்தார். இன்னும் எண்ணற்ற சம்பவங்கள் அன்று மட்டுமல்ல இன்றும் தொடர்ந்து வருகிறது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய் ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.